வணக்கம், பெரியார் சரவணன் பேசுகிறேன். தெற்காசியாவின் நிரந்தர துயரம், இந்திய பெருங்கடலின் கண்ணீர் துளி என்று வர்ணிக்கப்படுகின்ற இலங்கை தீவில் மிகப்பெரிய ஒரு பேரவலம், மனித பேரவலம் நிகழ்ந்திருக்கிறது. ஏறக்குறைய 200க்கும் அதிகமான நபர்கள் படுகொலை செய்யப்பட்டு இருக்கிறார்கள். இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மணி நேரத்திற்கு முன்பு கூட கொழும்பு பேருந்து நிலையம் அருகிலே ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருக்கிறது. 500க்கும் மேற்பட்ட நபர்கள் மருத்துவமனையிலே குற்றுயிரும் குலையுருமாக இரத்த சகதியாக உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் மிக ஒரு மோசமான கொடிய செயல் இது. இதை வன்முறை என்று கூட நாம் வரையறுக்க முடியாத ஒரு சூழலில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் என்ன நடக்கிறது அந்த தீவில்? இதுவரை 10 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு உள்நாட்டு போர் ஒரு முடிவுக்கு வந்த நிலையில் புலிகளை அழித்து விட்டோம் பார் என்று வீராப்பு பேசியவர்கள் புலிகளின் கோரிக்கையான தனித்தமிழ் ஈழம் என்கின்ற அந்த முழக்கத்தை அவர்களால் அழிக்க முடியவில்லை. புலிகளை அழிக்க முடிந்தது, புலிகள் முன்வைத்த கோரிக்கையை அவர்களால் அழிக்க முடியவில்லை. அதற்காக அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இங்கே இருக்கக்கூடிய சங் பரிவார் அமைப்புகளை கொண்டு போய் ஈழப்பகுதிகளை தொடங்குகிறார்கள். சிவசேனா போன்ற அமைப்புகள் ஈழப்பகுதியிலே தொடங்கப்படுகிறது. அதற்கு போட்டியாக தவ்ஹீத் போன்ற அமைப்புகள் அங்கே, அடிப்படைவாத அமைப்புகள் அங்கே தோன்றுகிறது. இருவருமாக கடுமையாக மோதி கொண்டிருக்கிறார்கள். அங்கே இனப்பிரச்சனை போய் இந்துக்களா முஸ்லிம்களா என்கின்ற பிரச்சனையை செயற்கையாக உளவுத்துறைகள் அங்கு தூண்டிவிடப்பட்டு வரலாற்று ரீதியான ஒரு நியாயமான அறத்தின்பால் கேட்கப்பட்ட அந்த தனித்தமிழ் ஈழம் என்ற கோரிக்கை துடைத்தெறிவதற்கான அத்தனை முயற்சியும் ஈடுபட்டார்கள். இதற்கு இடையிலே இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் போது ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியை கொல்லைப்புறம் வழியாக ராஜபக்சே வீழ்த்த நினைத்தார். கடைசியில் உலக அளவில் அவர் அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு போனதுதான் மிச்சம். அது அந்த ஆட்சியை அவர்களால் வீழ்த்த முடியவில்லை. ஆனால் இன்று சுப்பிரமணிய சாமி ஒரு செய்தியை கசிய விட்டிருக்கிறார். என்ன அது?
ராஜபக்சே மீண்டும் ஆட்சிக்கு வந்தால்தான் ஈழத்திலே ஒரு பயங்கரவாதம் இல்லாத, தீவிரவாதம் இல்லாத ஒரு அமைதியான ஆட்சியை கொடுக்க முடியும் என்று தன் திருவாய் மலர்ந்திருக்கிறார் சுப்பிரமணிய சாமி. ஏதோ பைத்தியக்காரனின் உளறல் தானே என்று நாம் இதை கடந்து போய்விட முடியாது. சுப்பிரமணிய சாமியை சொன்னதை நாம் கடந்தெல்லாம் போய்விட முடியாது, அவ்வளவு எளிமையாக கடந்து போய்விட முடியாது. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் இங்கு தீவிரவாதமே இருக்காது என்று பரப்புரை செய்வதும், மீண்டும் ராஜபக்சே ஆட்சிக்கு வந்தால் இந்த தீவிரவாதங்கள் ஒழிக்கப்படும் என்பதும், இதெல்லாம் இயல்பான முழக்கங்கள் அல்ல, இயல்பான வார்த்தைகள் அல்ல. ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆக அப்ப வருகின்ற தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கே ஆட்சியை தூக்கி எறிந்துவிட்டு ராஜபக்சே போன்ற கொடுங்கோலர்கள் ஆட்சியை நிறுவுவதற்காக, இந்த ஆட்சியை கலைப்பதற்காக ராஜபக்சே கும்பலால் இந்த குண்டு வெடிப்பு நடத்தப்பட்டதா என்கின்ற கேள்வி நியாயமான கேள்வியாக இருக்கிறது. அந்த பகுதி மக்கள் ஒவ்வொருவரும் இதை பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இலங்கையிலிருந்து நமக்கு வரக்கூடிய செய்திகள் எல்லாம், அங்க இருக்கக்கூடிய மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் எல்லாம் சொல்வது என்னவென்றால், நிச்சயமாக ராஜபக்சேவின் கை இந்த குண்டு வெடிப்பில் இருக்கிறது. 8-9 இடங்கள் குண்டு வெடிப்பு நடந்திருக்கிறது. ஈஸ்டர் பெருநாள் யோசிச்சு பாருங்க. இது ஒரு கொடூரமான ஒரு மனித தன்மையற்ற செயல் இல்லையா இது? இவர்களின் அரசியல் சதுரங்கத்தில், இவர்களின் அரசியல் சூதாட்டத்தில் அப்பாவி மக்கள் இப்படி துள்ள துடிக்க படுகொலை செய்வது எந்த வகையில் நியாயமானது? உலக சமூகமே இன்று வெட்கி தலை குனிகிறது அல்லவா? ஒரு ஆய்வு சொல்லுகிறது, உலகத்திலேயே நாமெல்லாம் சொகுசான அழகான நாடு அப்படின்னு சொன்னா சுவிட்சர்லாந்துன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஆனால் உலகத்திலேயே மிக அழகானது, அற்புதமானது, மனித வளம் மிக்க, மனித மூளை வளம் மிக்க, இயற்கை வளம் மிக்க நாடுகள் என்று பட்டியலிட்டீர்களானால் அது தெற்காசியா தான். ஆப்கானிஸ்தானை விட ஒரு அழகான நாடை நீங்கள் பார்த்து விட முடியுமா? கடவுளின் சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய இலங்கை தீவை விட ஒரு அழகான நாடை நீ உலக பூமி பந்தில் வேற எங்காவது பார்த்து விட முடியுமா? ஆனால் இந்த இவர்களின் அரசியல் சூதாட்டத்திற்காக, அரசியல் லாப நட்ட கணக்குகளுக்காக தன் சொந்த மக்களையே பாசிஸ்டுகள் அப்படிதான் பண்ணுவாங்க. சொந்த மக்களையே இவர்கள் படுகொலை செய்யக்கூட தயங்காதவர்கள் என்பதற்கு இந்த சம்பவங்கள்லாம் மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறது. இன்று நாம் அதிகப்படியாக நாம் என்ன சொல்ல முடியும்? யோசிச்சு பார்க்க. ஏலி ஏலி லாமா சபதாக்னி அப்படின்னு இயேசுநாதர் சொன்னாரே, இறைவா இறைவா என்னை ஏன் கைவிட்டீர் என்று. அதுபோல்தான் நாமும் சொல்லுகிறோம், இறைவா இறைவா ஏன் என் மக்களை கைவிட்டீர்? நன்றி, வணக்கம்.